இன்று 5/2/2024 திங்கட்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்று தின சிறப்புகள். பண்டிகை திருமயம் ஸ்ரீஆண்டாள் பிரியாவிடை உற்சவம் மற்றும் எண்ணெய் காப்பு உற்சவம் ஆரம்பம். வழிபாடு மாரியம்மனை வழிபட மன அமைதி உண்டாகும். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு. சாலை அமைப்பதற்கு உகந்த நாள். சுரங்க பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள். நீர்நிலை சார்ந்த பணிகளை செய்ய நல்ல நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல் உண்டாகும். பழக்கவழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை பணிகளில் விவேகம் வேண்டும். நீண்ட கால கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். கவனக்குறைவால் சில பிரச்சனைகள் ஏற்படும். தனவரவுகளில் இழுபறியான சூழல் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அஸ்வினி அலைச்சல் உண்டாகும். பரணி விவேகம் வேண்டும். கிருத்திகை இழுபறியான நாள். ரிஷபராசி. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். தான தர்மங்களில் ஈடுபாடு உண்டாகும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். கிருத்திகை மதிப்பு மேம்படும். ரோகிணி சாதகமான நாள். மிருகசீரிஷம் அறிமுகம் கிடைக்கும். மிதுனராசி. வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். பிடிவாத போக்கை குறைத்து கொள்ளவும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிருகசீரிஷம் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை இன்னல்கள் விலகும். புனர்பூசம் ஈடுபாடு உண்டாகும். கடகராசி. நண்பர்களின் ஆலோசனைகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும்.
சாமர்த்தியமான செயல்பாடுகளின் மூலம் மதிப்பு மேம்படும். வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். மாமன் வழியில் அனுசரித்துச் செல்லவும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் மாற்றம் ஏற்படும். பூசம் மதிப்பு மேம்படும். ஆயில்யம் அனுசரித்துச் செல்லவும். சிம்மராசி. உயர் கல்வி சார்ந்த விஷயங்களில் தெளிவு உண்டாகும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். பொருளாதாரம் ரீதியான நெருக்கடிகள் குறையும். அரசு காரியங்கள் அனுகூலமாக முடியும். உத்தியோக பணிகளில் அலைச்சலும் புரிதலும் ஏற்படும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மகம் தெளிவு உண்டாகும். பூரம் மதிப்பு மேம்படும். உத்திரம் புரிதல் ஏற்படும். கன்னிராசி. விமர்சன பேச்சுக்களால் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். சிறிய முதலீட்டில் லாபம் அடைவீர்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசு காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். அஸ்தம் ஆதாயம் உண்டாகும். சித்திரை அலைச்சல் ஏற்படும். துலாராசி. ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் மேம்படும். மறதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சித்திரை இன்னல்கள் குறையும். சுவாதி தடைகள் விலகும். விசாகம் புரிதல் மேம்படும். விருச்சிகராசி. மற்றவர்களிடம் வீண் கோபத்தை தவிர்க்கவும். நிதானமான செயல்பாடுகளால் நன்மை உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். அரசு காரியத்தில் சிந்தித்துச் செயல்படவும். மறைமுகமான எதிர்ப்புகளால் சஞ்சலம் உண்டாகும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும். அலுவலக பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். தடைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு.
விசாகம் கோபத்தை தவிர்க்கவும். அனுஷம் சிந்தித்து முடிவெடுக்கவும். கேட்டை அலட்சியமின்றி செயல்படவும். தனுசுராசி பெரியோர்களின் ஆலோசனைகளால் புதிய நம்பிக்கை உண்டாகும். பேச்சுக்களில் சற்று நிதானம் வேண்டும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். துணைவர் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்துச் செல்லவும். அரசு காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். வர்த்தக முதலீடுகளில் கவனத்தோடு செயல்படவும். கவலை குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மூலம் ஆலோசனை கிடைக்கும். பூராடம் அலைச்சல் ஏற்படும். உத்திராடம் கவனம் வேண்டும். மகர ராசி கல்வி சார்ந்த பணிகளில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். மனதிற்கு பிடித்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். சாதனை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உத்திராடம் மாற்றமான நாள். திருவோணம் சிந்தனை மேம்படும். அவிட்டம் புரிதல் ஏற்படும். கும்பராசி கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபார நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அவிட்டம் குழப்பம் விலகும். சதயம் முதலீடுகள் அதிகரிக்கும். பூரட்டாதி முன்னேற்றம் ஏற்படும். மீனராசி மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். உதவி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் குறையும். உத்திரட்டாதி பொறுமை வேண்டும். ரேவதி விட்டு கொடுத்து செல்லவும்.